வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். சர்வதேச நீரிழிவு நோய் தாய்லாந்து ஐடிஎஃப் விருது பெற்றமைக்கு பாராட்டு விழா டாக்டர் ஜி மணிகண்டன் அவர்களுக்கும் டாக்டர் ஓ ஸ்ரீ வைஷ்ணவிக்கும் நமது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அணைக்கட் ரோடில் உள்ள வணிக வைசியர் அருள்மிகு சுந்தர விநாயகர் திருக்கோயிலில் சிறப்பாக அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக டபிள்யூஜி மோகன் அவர்கள், டபிள்யூஎஸ் வேதகிரி அவர்கள், என் டி சீனிவாசன் அவர்கள், என் டி ரவிச்சந்திரன் அவர்கள், சஜன்ராஜ் ஜெயின் அவர்கள், இந்து மக்கள் கட்சி வேலூர் கோட்ட தலைவர் எஸ் கே மோகன் அவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு அவரை மனதார பாராட்டினார்கள். மேலும் ஏ ஜீவரத்னம் செட்டியார் அவர்கள், வி வேலு செட்டியார் அவர்கள், we Raghavan Chettiar, K Sadasivam Chettiar, M Gopi Chettiar, G V Babu Chettiar, K Shanmugam Chettiar, J Kandasamy Chettiar, P K Raghu Gurukkal, R Vinod Gurukkal ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் நீங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று டாக்டர் ஜி மணிகண்டன் அவர்களையும் டாக்டர் ஓ ஸ்ரீ வைஷ்ணவிக்கு சிறப்பாக மலர் மாலைகள் அணிவித்து, பொன்னாடை அணிவித்து, சந்தன மாலையெல்லாம் அணிவித்து மக்களுக்கு சிறப்பான சேவை செய்யக்கூடிய இறைவன் உங்களுக்கு அருளை வழங்கியிருக்கிறார். அதை நீங்கள் மேலும் மேலும் நல்ல முறையில் பயன்படுத்தி மக்களோடு மக்களாக கலந்து சேவையோடு வாழ வேண்டும் என்று வந்திருந்த அனைத்து விருந்தினர்களும் அவர்களை மனதார வாழ்த்தினார்கள். பின்பு அனைவருக்கும் விருந்துகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. செய்திக்காக வாலாஜாபேட்டையிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன். சர்வதேச நீரிழிவு நோய் தாய்லாந்து ஐடிஎஃப் விருது பெற்றமைக்கு பாராட்டு விழா டாக்டர் ஜி மணிகண்டன் அவர்களுக்கும் டாக்டர் ஓ ஸ்ரீ வைஷ்ணவிக்கும் நமது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அணைக்கட் ரோடில் உள்ள வணிக வைசியர் அருள்மிகு சுந்தர விநாயகர் திருக்கோயிலில் சிறப்பாக அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக டபிள்யூஜி மோகன் அவர்கள், டபிள்யூஎஸ் வேதகிரி அவர்கள், என் டி சீனிவாசன் அவர்கள், என் டி ரவிச்சந்திரன் அவர்கள், சஜன்ராஜ் ஜெயின் அவர்கள், இந்து மக்கள் கட்சி வேலூர் கோட்ட தலைவர் எஸ் கே மோகன் அவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு அவரை மனதார பாராட்டினார்கள். மேலும் ஏ ஜீவரத்னம் செட்டியார் அவர்கள், வி வேலு செட்டியார் அவர்கள், we Raghavan Chettiar, K Sadasivam Chettiar, M Gopi Chettiar, G V Babu Chettiar, K Shanmugam Chettiar, J Kandasamy Chettiar, P K Raghu Gurukkal, R Vinod Gurukkal ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் நீங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று டாக்டர் ஜி மணிகண்டன் அவர்களையும் டாக்டர் ஓ ஸ்ரீ வைஷ்ணவிக்கு சிறப்பாக வணக்கத்துடன் PRD தங்கம்.